வணக்கம், நான் உங்கள் Mugavai Ponnar. மனிதன் விலங்குகளிடமிருந்து மாறுபடுத்தி காமிக்கக்கூடிய காரணிகள்ல வளர்ச்சி நிலைக்கு முக்கியமான காரணிகள் என்று சொல்லக்கூடிய இரண்டு வட்டங்கள் இருக்கு. ஒன்று கண்டிப்பு வட்டம், இன்னொன்று அரவணைப்பு வட்டம். இந்த கண்டிப்பு வட்டத்துக்குள்ள வாழ்றவங்க சிறப்பா இருக்காங்களா, அரவணைப்பு வட்டத்துக்குள்ள வாழ்றவங்க சிறப்பா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டும் தனித்தனியாக பார்த்தால் இரண்டு வட்டங்களுமே தவறு. கண்டிப்பு கசக்கும், அரவணைப்பு அது மிக மிக ஆபத்தான ஒரு வட்டம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, அரவணைப்பை தனித்து சொல்லும் போது ஆபத்தான வட்டம்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அரவணைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு நபரால அரவணைப்பு மட்டும், அன்பும் அரவணைப்பு மட்டும் கொடுக்கப்படுது அப்படின்னா அவர் மிகப்பெரிய ஒரு சுயநலவாதி. இவங்க நம்மளை விட்டு போயிடக்கூடாது, இந்த நபர் நம்மளை விட்டு போயிடக்கூடாதுங்கிற ஒரு சுயநல போக்கோட அவங்களை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த அன்பையும் அரவணைப்பையும் மட்டுமே கொடுத்துட்டு இருப்பாங்க. அங்க கண்டிப்பு இருக்காது. இப்ப கண்டிப்பு மட்டும் கொடுக்கறது அப்படின்னா அது வாழ்க்கை வெறுத்துரும், அதுவும் இருக்கக்கூடாது. இரண்டும் இணைந்த ஒரு தொகுப்பு இருக்கு இல்லையா, அந்த வட்டம் தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வட்டமா பார்க்கப்படுது. இதுல இந்த இணைந்த தொகுப்புல கூட அன்பும் அரவணைப்பும் வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியா ஏத்துக்கிறோம். ஆனா அதே இது கண்டிப்பு வரும்போது அது நமக்கு கசக்குது. ஆக்சுவலா கண்டிப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு பேரன்பு, அது ஒரு மிகப்பெரிய ஒரு அக்கறை. கண்டிப்புங்கிறது மிகப்பெரிய ஒரு உரிமை. உரிமை இல்லாத இடத்தில் கண்டிப்பு இருக்காது, அன்பு இல்லாத இடத்தில் கண்டிப்பு இருக்காது, அக்கறை இல்லாத இடத்தில் கண்டிப்பு இருக்காது. அப்போ கண்டிப்புங்கிறது மிக மிக அவசியமான ஒன்று. ஆனா இந்த கண்டிப்பை அதுல இருந்து மீறி வெளியே வரணும். வெளியே வந்தா நம்ம சுகபோக வாழ்க்கை வாழலாம், சுதந்திரமாக வாழலாம். இது பல பேரோட எண்ணமாக இருக்கு. இன்னும் குறிப்பா சொன்னோம்னா குழந்தைகள்கிட்ட அந்த எண்ணம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரு கண்டிப்பா இருக்காங்களோ, அம்மா கண்டிப்பா இருந்தா அம்மாவினுடைய கண்டிப்பை அப்பாவிடம் தவறுதலாக சித்தரிப்பது, அப்பா கண்டிப்பா இருந்தா அப்பாவினுடைய கண்டிப்பை அம்மா கிட்ட தவறுதலாக சித்தரிக்கிறது. அதே போன்று ஆசிரியர் கண்டிப்பாக இருந்தால் ஒட்டுமொத்த பள்ளியையும் ஆசிரியர்களையும் வீட்டுல தவறுதலா சித்தரிக்கிறது. அப்போ இது மூலமா அந்த கண்டிப்புல இருந்து வெளியில வந்துட்டு ஒரு சுகபோக வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட அல்டிமேட் எய்மா இருக்கும். அப்போ அந்த இடத்துல இருந்து வெளியில வந்து அதன்படி வாழ்ந்த குழந்தைகள், வளர்ந்த குழந்தைகள் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு சர்க்கலான ஒரு வாழ்க்கையில தான் அவங்க நிச்சயமா இருக்கிறாங்க. இது குழந்தைகளுக்கு மட்டும்தான் பொருந்துதா அப்படின்னா குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்கள்ட்டையும் இந்த பண்பு இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு கணவன் கண்டிப்பா இருக்கிறாங்க அல்லது மனைவி கண்டிப்பா இருக்கிறாங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்னென்ன யுக்திகள் கையாளுறது, என்னென்ன யுக்தின்னா அதாவது அவங்களுடைய மனதை காயப்படுத்துவது போன்ற ஒரு தாக்குதல் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்துறது, சூழ்நிலைகளை பேசுவது, இது மூலமா அதுல இருந்து வெளியில வந்துடுறது. ஆனா சப்போஸ் அந்த வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை முறை வந்து வேறு மாதிரியா போயிருக்கும். மனைவி கண்டிப்பா இல்லை அப்படின்னா அந்த கணவனினுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமா எல்லாருக்குமே தெரியும். கணவன் கண்டிப்பா இல்லை அப்படின்னா அந்த மனைவியினோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதும் தெரியும். அப்போ இவங்க இரண்டு பேருமே கண்டிப்பும் அரவணைப்போடும் வாழும்போது அந்த குடும்ப சூழல் வந்து மிகவும் அழகான ஒரு சூழலாக மாறும். இதை பார்த்து தான் அந்த குழந்தையும் வளருது. அப்ப கண்டிப்பும் அரவணைப்பும் இணைந்ததைத்தான் அம்மா ஏத்துக்கிறாங்க, கண்டிப்பும் அரவணைப்பும் இணைந்ததைத்தான் அப்பா ஏத்துக்கிறாரு. அப்ப இது நமக்கு அவசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அது ஏத்துக்கிறது. இந்த கண்டிப்பு அப்படிங்கிறது அதனோட முக்கியத்துவம் வந்து அந்த குழந்தைக்கு எப்ப புரிய வரும் அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த குழந்தை ஒரு காலத்தில் பெற்றோராக மாறும்போது அதுக்கு புரிய வரும். இப்ப நிறைய நிறைய அப்பாக்களை வந்து மகன்கள் மகள்கள் ரொம்ப கொண்டாடக்கூடிய, அது குறிப்பா மகன்கள் வந்து கொண்டாடக்கூடியது வந்து அவங்க பெற்றோரானதுக்கு அப்புறம் தான், 40 வயதுக்கு அப்புறம் தான், அல்லது அப்பா இல்லாததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து கொண்டாடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த அப்பாவினுடைய கண்டிப்போட வேல்யூ வந்து அப்பதான் அவங்களுக்கு வந்து அது புரியும். அப்போ அந்த கண்டிப்பு அப்படிங்கிறது வந்து இது அப்பாவுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸா அப்படின்னா அப்படி கிடையாது. கண்டிப்புல அப்பாவோட கண்டிப்பு வந்து கொஞ்சம் டோஸ் கூட இருக்கும் அந்த இதனால அதுதான். அப்போ கண்டிப்பும் அரவணைப்பும் இணைந்த ஒரு வட்டத்துக்குள்ள நீங்க வாழ்றீங்க அப்படின்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்க. அதை ஏற்படுத்தி கொடுக்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்க. இப்ப நான் நன்றி சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. என்றும் மனதோடு உங்கள் அன்போடு உங்களுடன் Mugavai Ponnar. நன்றி.